கண்டிப்பாக அதுவும் ஒரு சீக்கிரத்தில் பட படம் வர ரெடியாக இருக்குது அடுத்த கருடன் இப்போ விடுதலைக்கு முன்னாடி கருடன் வந்துடும் படம் முடிஞ்சிருச்சு ஆமாம் பத்து போஸ்ட் பர்சன் ஒர்க் போயிட்டு இருக்கு விரைவில் கருடன் வரும் கண்டிப்பாக விடுதலை மாதிரியே கருடன் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன் ஒரு நல்ல படமாக இருக்கும் கண்டிப்பாக இப்போ சந்தோஷம் வாழ்த்துக்கள் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிட்டேன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் இந்த பெயரை எப்படி இருப்பாங்க கண்டிப்பா ஒவ்வொரு பேரும் அந்த ரிசல்ட் வந்ததக்கப்புறம்தான் தெரியும்ங்களா இங்க முன்னாடியே வந்துதே கலெக்ஷன்ல கேக்குறேன் சோ கண்டிப்பா ஒரு நல்ல தேர்தாவே இருக்கும் நினைக்கிறேன் நல்லதாவே இருக்கும் மக்களுக்கு நல்லாவே அம்சத்து இன்னும் சந்தோஷம் அவர் இன்னே ஆலக்கிலே அம்மா அதனால தெரியும் அம்மா ஷூட்டிங்லாம் பிஸியா இருக்குன்னு தெரியும் சோ அதனால கண்டிப்பா அது எவருக்கும் பார்த்து தெரிய வராது அவருக்கு இந்த வாழ்த்துக்கு எப்போ இருக்கும் முதல் ஓட்டம் நிறைய இருக்கிறாங்க இப்போ உங்களுக்குலாம் நீங்கள் சொல்லக்கூடிய பதினெட்டு வயசு நிரம்பிய முதல் ஓட்டர்ஸ் நிறைய இருக்காங்க அவங்களுக்குலாம் நீங்கள் எல்லாரும் கண்ணி சாமி மாதிரி கண்ணி ஓட்டுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க கண்டிப்பாக ஒரு ஒவ்வொரு ஓட்டும் அது சாதாரண ஓட்டலில் நம்மளுடைய நாட்டின் வளர்ச்சிக்கான ஒரு ஓட்டாக இருக்கும் நம்ம வாழ்ந்த அத்தனை வாழ்க்கைக்கான ஒரு ஒரு ஓட்டு ஓட்டு அது அது சாதாரண விஷயம் அதை நல்லா கனிச்சு யாருக்கு போடணுமோ அதை